அடித்தள மக்களின் தீராக்களம். தீராக்களம் நாவல் பகுப்பாய்வு. எழுதப்பட்ட வரலாறு அனைத்தும் வர்க்கப் போராட்டத்தின் வரலாறே. இது மார்க்சிய ஆசான்கள் கூறியது. ஆனால் இந்திய பிரதேசத்தில் மறைக்கப்பட்ட வரலாறு அனைத்தும் ஒடுக்கப்பட்ட சாதிகளின் போராட்டங்களின் வரலாறுகளாகவே விளங்குகின்றன. புனையப்பட்ட புராணங்கள் அனைத்தும் உண்மையில் பார்ப்பனியத்துக்கு எதிரான நடந்த பரந்துபட்ட மக்கள் போராட்டங்களின் பிம்பமே. இப்படி கடந்த 3 நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட, திரிக்கப்பட்ட, புனையப்பட்ட வரலாறுகளை தனது தீராக்களம் நாவலில் உரையாடல் வடிவில் ஆவணப்படுத்தியிருக்கிறார் தோழர் பாட்டாளி. தீராக்களம் நாவலில் கடந்த 3 நூற்றாண்டுகளில் தமிழ் மண்ணில் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக நடந்த பரந்துபட்ட மக்கள் போராட்டங்களை, அந்த போராட்டங்களை முன்னின்று தலைமை தாங்கிய வீரர்களை தன் கதையின் கதாநாயகர்களாக உருவகப்படுத்தி அவர்கள் உரையாடுவது போன்று சித்தரித்து, அதன் மூலம் அந்த போராட்டங்கள் ஏன், எப்படி, எதற்காக, யாரை எதிர்த்து, யாருக்காக, கடைசியில் அது தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்திய விளைவுகளை நமக்கு சுமார் 3 நூற்றாண்டுகளுக்கு பின்னர் நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியுள்ளார் படைப்பாளி தோழர் பாட்டாளி. 1802ஆம் ஆண்டில் நில வரி வசூல் செய்வதற்காக கர்ணம் என்கிற புதிய நிர்வாக அமைப்பினை ஏற்படுத்தியது ஆங்கிலேய அரசு. அதுவரை நில வரி வசூலில் ஈடுபட்டிருந்த ஜமீன்தார்களுக்கு இது பேரிடியாக அமைந்தது. அதே சமயம் ஏற்கனவே ஜமீன்தார்களால் ஒட்டச் சுரண்டப்பட்ட உழவர் பெருங்குடிகள் தற்போது அந்நிய ஆங்கிலேயராலும் மேலும் மேலும் ஒட்டச் சுரண்டப்படும் நிலைக்கு ஆளானார்கள். இந்த கொடுமைகளை எதிர்த்து உழவர் பெருங்குடிகளின் நில உரிமைக்கான மிகப்பெரிய போராட்டம் அன்றைய காலகட்டத்தில் நடந்தது. பின் நாட்களில் 1836 முதல் 1919 வரை நடைபெற்ற மாப்ளா கலகம் என்று வரலாற்றில் அறியப்பெற்ற பெரும் கலகத்தின் தோற்றுவாய் இது. இச்செய்தி வரலாற்றில் வெளிக்கொண்டு வரப்படாமலேயே, பதிவு செய்யப்படாமலேயே இருந்தது. அதனை தீராக்களம் நாவல் வரலாற்றில் முதன் முறையாக பதிவு செய்துள்ளது. அதேபோல 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் நாடகத் தந்தை என்றழைக்கப்படுகிற தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களோடு உடன் பயின்ற நாடகக் கலைஞர், சமஸ்கிருத வேத பண்பாட்டை மறுத்து தமிழை, தமிழ் பண்பாட்டு விழுமியங்களை முன்வைத்து அவருடைய தமிழ் புலமை என்பதெல்லாம் இணைந்ததொரு கலை இலக்கிய பண்பாட்டு வரலாறு. 20ஆம் நூற்றாண்டில் Tamil Nadu இன் வரலாற்றில் மிக முக்கியமான போராட்டம் இந்தி திணிப்பு எதிர்ப்பிற்கான பள்ளி, கல்லூரி மாணவர்களின் போராட்டங்கள். Tamil Nadu இன் இந்த போராட்டம் குறித்து ஆய்வு நூல்களும் கட்டுரை நூல்களும் நிறைய வெளிவந்துள்ளது.
ஆனால் புனைவிலக்கியத்தில், கலை இலக்கிய வடிவத்தில் இது காரும் உரிய முறையில் பதிவு செய்யப்படவே இல்லை. அதனையும் நிவர்த்தி செய்திடும் வகையில் 18ஆம் நூற்றாண்டின் உழவர் பெருங்குடிகளின் நில உரிமைப் போராட்டம், 19ஆம் நூற்றாண்டின் கலை இலக்கிய பண்பாட்டுப் பதிவுகள், 20ஆம் நூற்றாண்டின் மொழிப் போராட்டம் என நிலம், கலை, மொழி ஆகிய களங்களின் 3 நூற்றாண்டுகளின் போராட்ட வரலாறுகளின் சங்கமமே தீராக்களம் என்கிற இந்த நாவல். தீராக்களம் 18ஆம் நூற்றாண்டின் உழவர் நில உரிமைகளில் தொடங்கி 19ஆம் நூற்றாண்டின் தமிழ் பண்பாட்டுத் தூண்களை பதித்து 20ஆம் நூற்றாண்டின் மொழிப் போராட்டம் வரை சமூக மாற்றத்தின் நீண்ட பயணத்தை வளரும் சமூக விழிப்புணர்வுடன் பதிவு செய்கிறது. புத்தகத் தேவைக்கு பாரதி புத்தகாலயம், ஜிபே எண் 9444960935. ஆன்லைனில் வாங்க www.tsamizbooks.com. விலை ரூபாய் 490. இந்த வீடியோ உங்கள் ஆர்வத்தை கவர்ந்தால் சப்ஸ்கிரைப் டு our channel. எங்கள் உள்ளடக்கத்தை தம்ஸ் அப் மூலம் பாராட்டவும், அனுபவத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.